நானூறு வருட பழமையான மசூதி வளாகத்தை நெடுஞ்சாலைத்துறையினர் அபகரிப்பை தடுத்து நிறுத்த மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு. திருவள்ளூர் மாவட்டம் சுற்று வட்டார அனைத்து இஸ்லாமியர்களும் கடந்த நானூறு வருடங்களாக பண்டிகை தினங்களில் தொழுகை நடத்தும் மசூதி மைதானத்தை சில நாட்களுக்கு முன் நெடுஞ்சாலைத்துறை சார்ந்த நிர்வாகிகள் கைப்பற்றப் போவதாக அடையாளம் விட்டு சென்றனர். திருவள்ளூர் சுற்று வட்டார இஸ்லாமியர்கள் சுமார் ஐயாயிரம் பேர் தொழுகை நடத்தும் இந்த மசூதி மைதானம் பறிபோனால் வேறு இடம் தொழுகை நடத்துவதற்கு எங்களுக்கு இடம் இல்லை. எனவே மாவட்ட ஆட்சியர் இது குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த மைதானத்தை பறிப்போவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் ரமணா மற்றும் இஸ்லாமியர்கள் இணைந்து திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரிடம் இன்று மனு கொடுத்தனர். இது குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் திருவள்ளூர் மாவட்டத்தில் நீண்ட நெடுங்காலமாக சிறுபான்மை மக்கள், முஸ்லிம் மக்கள் ஈத்கா மைதானம் என்ற ஒரு பகுதியை விழா காலங்களில் தொழுகை நடத்துகின்ற இடமாக பயன்படுத்தி வருகிறார்கள். அந்த இடத்தை நெடுஞ்சாலைத்துறை திடீரென்று கையகப்படுத்துகின்ற நோக்கத்தில் முஸ்லிம் மக்களுடைய நானூறு ஆண்டுகால உரிமையை பறிக்கின்ற செயலாக நாங்கள் இதை பார்க்கின்றோம். இதனை ஒட்டி இந்த பகுதியில் இருக்கின்ற திருவள்ளூர் பகுதியில் இருக்கின்ற முஸ்லீம் மக்களோடு ஒன்றிணைந்து மாவட்ட ஆட்சித்தலைவரை நேரடியாக சந்தித்து அந்த நடவடிக்கை நிறுத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கை மனு அளித்திருக்கிறோம். அவ்வளோதான்.
கலெக்டர் பார்த்தீங்களா, என்ன சொன்னாங்க?
கலெக்டர் பார்த்து மனு கொடுத்துருக்குறோம். இப்போ நெடுஞ்சாலைத்துறை இதுபோல் நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் எனக்கு இது பற்றி தகவல் இல்லை, நான் விசாரித்து அதன் அடிப்படையில் முடிவெடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்.
மாற்று நடவடிக்கை ஏதாவது?
இல்லை, எதுவும் சொல்லலாம், அதெல்லாம் ஒன்றும் சொல்லலாம்.
நான் அதே மீறி அவங்க நடவடிக்கை எடுக்கிற பட்சத்தில் உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன வேணாம்?
நாங்கள் சிறுபான்மை மக்களை ஒன்றிணைத்து மிகப்பெரிய போராட்டம் இந்த மாவட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்கள் பொதுச்செயலாளர் எடப்பாடியுடைய அனுமதியோடு நாங்கள் நடத்துவோம்.